எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்திய திருநாடு சுபிட்சமாக இருக்கணும். அதற்குரிய காரியங்கள் பரிபாலனங்களை இந்த தர்மயுத்தம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு உறுதியாக செய்யும். பத்தாண்டு காலம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்து பல நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் வளர்ச்சியடைந்த பல நாடுகள், இருநூறுக்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து இருங்க முடிச்சுக்கிறேன். ஏங்க தம்பி ரொம்ப அவசர ரொம்ப அவசரப்படுறீங்க நீங்க. பல பெரும்பான்மையான வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவினுடைய பெருமையை உலக நாட்டிற்கு அனைத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறார் திரு நரேந்திர மோடி என்ற பெருமை அவருக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அது நம்ம நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. ஆக எங்களுடைய முடிவானது மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடி அவர்தான் நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுத்திருக்கிறோம். இது ஏற்கனவே நாங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம், தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த முடிவு தான் எங்களுடைய முடிவு.
பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயம் துவங்காம துவங்காம இருக்கு இன்னும்.
நீங்க பாத்தீங்களா பேச்சுவார்த்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இல்ல சார், modi அவர்கள் வந்தப்போ ஓ பன்னீர்செல்வம் போய் சந்திக்கல.
இருங்க இருங்க சொல்றதை கேளுங்க. அவர் தமிழ்நாட்டிற்கு சென்னைக்கு வந்தாலும் சரி, மதுரைக்கு வந்தாலும் சரி, நான் வரவேற்பதற்கு இருப்பேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். ஆனால் இன்றும் நான் அவங்களோட மரியாதையாக இருக்கிறேன், அவர்களும் எங்களோட மரியாதையாக இருக்கிறார். ஆகவே இதில் எந்தவித பிரச்சனைக்கும் இடமில்லை. எங்களுடைய நோக்கம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரத பிரதமராக வர வேண்டும் என்றுதான் ஒரே நோக்கமாக இருக்கிறது, ஒரே நோக்கமாக இருக்கிறது ஒழிய நீங்கள் வந்து சில்லு முடிஞ்சு வர வேலையெல்லாம் தயவு செய்து வேணாம். வேற கேள்விக்கு போங்க,
சின்னம் இல்லை என்றாலும் சார், சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் தாமரையில் நின்று போட்டியிட OPS தரப்பு முடிவு செய்து
அது பின்னால சொல்லுவோம், வாங்க வேற கேள்விக்கு போங்க.
நாலாம் தேதி மீண்டும் இந்திய பிரதமர் சென்னைக்கு வராங்க, அந்த கூட்டத்துல பங்கேற்பீங்களா?
அதெல்லாம் பின்னால சொல்லுவோம், வாங்க அடுத்த கொடுத்து போங்க.
சார், நாலாம் தேதின்றது இன்னும் மூணு நாள் தான் சார்.
சொல்லுங்க.
இன்னும் இல்லையா, இன்னும் ஒன்னாம் தேதியே பிறக்கல, அப்புறம் எப்படி மூணு நாள் ஆகும்?
ஏன் எது இல்ல இல்ல அதாவது மாண்புமிகு அம்மாவுடைய நிர்வாக திறமை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்ல உலகத்தில் இருக்கின்ற எல்லாருக்குமே தெரியும் அம்மாவுடைய நிர்வாக திறமை. அதே மாண்புமிகு பாரத பிரதமர் பாராட்டி இருக்கிறார். எது நாங்கள் எந்த வித நீங்கள் சொன்னதை கிளைம் எதுவுமே இல்லை. எங்களுடைய ஆதரவு நிபந்தனையற்ற ஆதரவு.
இல்ல சார், இரட்டை இலை சின்னத்துல வந்து கிளைம் பண்றது சின்னத்துல
இல்ல, அது கேஸ் பெண்டிங்.
ஏற்கனவே கேஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. தற்காலிக தீர்ப்பாகத்தான் இரட்டை இலை ஈரோடு சட்டமன்ற கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டுமே வழங்கப்பட்டது என்ற நிலையில் இருக்கும்போது அது வந்து தொங்கல் இருக்கு. முடிவு நல்ல முடிவு வரும். நாங்கள் உறுதியாக நேற்று இரட்டை இலை தான் நிற்போம். உறுதியாக இருக்குன்னு தான் சொன்னேன்ல. நான் பதில் ஏற்கனவே முன்னால் சொன்ன என்ன பதில் சொன்னேன்?
இப்ப என் காதுல விழுதா இல்லையா?
சார், இடைத்தேர்தல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்புதல் போட்டு தானே சார் அந்த சின்னத்தை எடுத்தீங்க.
ரெட்டலையில தான் நிப்போம்னு அண்ணன் சொல்றாரு.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ரெட்டை இலை சின்னத்தை எடுத்தீங்க. அப்ப ஒரு பக்கம் எப்படி சாய்வா இருக்கும், எப்படி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
இல்லைங்க, நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க கேட்கறதே வந்து நாங்கள் இர நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்தார். அதிமுகவில் வந்து இரட்டை இலை சின்னம் கொங்கு பெல்ட்டில் நிற்கிது. கொங்கு பெல்ட் இருந்து அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கோட்டை.
அதான் அதான் பெண்டிங்கா இருக்கு.
ஆகவே நாங்கள் எங்களை வாபஸ் வாங்க திரு அண்ணாமலை அவர்கள் பணித்தார். அதற்காக வாபஸ் நம்மளுடைய அரசு ரீதியான எதிர்கட்சி திமுக. திமுகவை இன்றைக்கு சொன்ன வாக்குறுதிகள் பெரும்பாலான வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்ற சூழ்நிலை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது. இவையெல்லாம் மாறுதலுக்குட்பட்டால் சட்டமன்ற தேர்தலில், ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் தான் நாங்கள் வாபஸ் பெற்றோம். தற்காலிகமாக இரட்டை இலையும் கொடுக்கப்பட்டது. என்ன நிலைமை பார்த்தீங்கல்ல? இருங்க முடிச்சுக்கிறேன். என்ன நிலைமை பார்த்தீங்கல்ல? கொங்கு பெல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அம்மா சேவல் சின்னத்தில் நிற்கும் போது அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் வென்ற தொகுதி அறுபத்தி ஆறாயிரம் வித்தியாசத்தில் தோக்குது என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை என்ற முடிவுதான் இந்த தேர்தல். வேற தயவுசெய்து போங்களேன்.
இங்க அண்ணன் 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 சொல்றாரு.
கிளைம் நான் சொல்லல,
இங்க இங்க பாருங்க, அண்ணன் சொல்றாரு.
இல்ல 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 இல்ல
ஹலோ,
இல்ல அவங்க சொன்னாரு என்ன கிளைம்னு.
இல்ல இல்ல இரட்டை இலை இல்ல இல்ல இர
நிபந்தனை ஆதரவு இல்ல, ஏதாவது
இங்க பாருங்க
இருங்க இரு
கிளைம் பண்றீங்களா?
தம்பி, இங்க பேசுறாரு அண்ணன்.
இரு ஒரு ஒரு
கூட்டணி பத்தி ஏதாவது கிளைம் பண்றீங்கன்னா கேட்டார் அவரு.
அண்ணன் இங்க இங்க
ஒரு ஒரு நிமிஷம். இல்ல, இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் சிவில் வழக்காக உள்ளது. அது பெண்டிங். எலெக்ஷன் கமிஷன் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த தேர்தல் அறிவிப்பு வந்த பொழுது வர்ற பொழுது எலெக்ஷன் கமிஷன் என்ன முடிவெடுப்பார்கள், அதற்குள்ள சிவில் கோர்ட்ல தீர்ப்பு வருமா என்பதை பொறுத்து இருக்கிறது.
ஈரோடு ஈரோடு கிழக்குல வந்துட்டு அந்த தேர்தலுக்கு
இல்ல, ஆமா, ஈரோடு ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையில உச்ச நீதிமன்றம் தெளிவாக தெரிவித்தது, இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரையில் அப்படின்னு தான் கொடுத்திருக்காங்க.
ஆ ஆமா ஆமா, அதுக்கு மட்டும்தான்.
பெரிய அதாவது சின்னத்தினுடைய உண்மையான வழக்கு ஹைகோர்ட்ல சிவில் சைட்ல இருக்கு.
ஆமா ஆமா
லைவ்ல இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா,
தம்பி,
ஆமா.
பெண்டிங்.
அந்த வழக்கு மட்டும் இல்லாம இரு இரு அந்த வழக்கு மட்டும் இல்ல, எல்லா வழக்கும் வழங்கப்பட்ட தீர்ப்பும் உச்ச நீதிமன்ற கடைசி நம்ம போனோம்ல, அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் நீங்கள் சிவில் கோர்ட்டில் அந்த முடிவு பண்ணுங்க, ஏற்கனவே இந்த சிவில் கோர்ட்டில் முடிவு நாங்கள் இங்கே என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் அது பைண்டிங் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவரு மனோஜ் நீங்க கிளாரிஃபை பண்ணுங்களா?
உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதை வேற
அண்ணா
கட்சி விதிப்படி ரெட்டலை தான் வரணும், வரலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை.
எதுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்பெசிபிக்கா டைரக்ஷன் கொடுத்திருக்காரு. ஒரு ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மாத்திரம் அந்த தீர்ப்பு, வேற எதுக்கும்
மனோஜ் நீங்க
இல்லை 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 இரு இருங்க போலேந்து
பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
மனோஜ் மனோஜ் மனோஜ்
எல்லா எல்லா தீர்ப்பும்
ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆப்சர்வேஷன்ஸ் சிவில் கோர்ட்டில் நடை நடைபெறுகின்ற அந்த வழக்கில் அதை அதை கட்டுப்படுத்தாத அதை சுயமாக அந்த சிவில் கோர்ட் நடத்த வேண்டும் என்பதுதான்.
ஆ எல்லா தீர்ப்பும் அதுதான் இறுதியான தீர்ப்புன்னு சொல்லியிருக்கோம்.
இல்ல சார், அப்படின்னாலுமே நம்ம திரும்பி போய் நம்ம எலெக்ஷன் கமிஷன்ல வந்து we have to claimல இந்த எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்து கண்டெஸ்ட் பண்ண போறோம்.
அதற்கு உரிய நேரத்தில் கண்டிப்பாக ஒருங்கிணைப்பாளர்.
உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்க கேட்கறீங்கள, இன்னைக்கு டிபேட்டுக்கு செய்தி
எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும்.
தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணும்.
வேணும் உங்களுக்கு.
எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும்.
இன்னைக்கு டிபேட்டுக்கு செய்தி வேணும் உங்களுக்கு.
ஆ, கண்டிப்பானே. ஆனா இப்போ இப்ப நீங்க வந்து கிளைம் பண்றதை பத்தி பேசுறீங்க.
என்ன முதல்ல கிளைம் எதுக்காண்டி எதை கிளைம் பண்ணணும்னு சொல்லிருங்க அவருக்கு.
லெட்டர் பேட்
அவர்
இரட்டை இலை சின்னத்தை இப்போ லெட்டர் பேட்ல வந்து உங்க கட்சியோட பெயரை பயன்படுத்தக்கூடாது, சிம்பலை பயன்படுத்த
அதை தாங்க நாங்கள் சொன்னேன். இதுக்கு முன்னால் என்ன சொன்னாரு, இருங்க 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 சொல்றதை கேளுங்க சொல்றதை கேளுங்க.
இப்ப நீங்க அனுப்புற லெட்டர் பேட் எல்லாமே வந்து அரசாங்கம்
இதுக்கு முன்னால் வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் டெம்பரரி தற்காலிக தீர்ப்பு. அந்த தீர்ப்பை மதிக்கிறோம் நாங்க, அந்த தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், மதிச்சு நடந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு இல்லை.
இல்ல
சூட்டு சிவில் சூட் இருக்கு, பெண்டிங் இருக்கு சென்னையில். அங்க அந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்று உச்ச நீதிமன்றம் அறிவுரை வழங்கியிருக்கு. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இல்ல
நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். எத்தனை முறை தான் சொல்லுவது? உங்க தம்பி உங்கள்கிட்ட நான் முதல்ல சொல்லிட்டே மற்ற பிரஸ் மீட்டே பண்ணி
தினந்தோறும் பேசிட்டு இருக்காரு அண்ணா. சுபாஷ் அண்ணன் சொல்லிட்டார், தினமும் பேசிட்டு இருக்கிறாங்க, பேசணும்னு சொல்லிட்டார்.
அவரு அவர் எல்லாரும் கேள்வி கேட்க. எந்த பிரச்சனையா ஐயா? நீங்க எந்த பிரஸ்? எந்த பிரஸ் நீங்க?
பழனிசாமிக்கு தான் பிரச்சனை.
எந்த பிரஸ்?
அவர் வந்து பழனிசாமி திமுக சிம்பல்ல நிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. அதான் நடக்கும்.
மாத இதழா? நல்லா கேளுங்கய்யா, நல்லா கேளுங்க.
இல்ல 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 இவருக்க.
உறுதியாக விருப்ப மனு வாங்கப்படும், வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். உடம்பு சரியில்லைங்க, நான் சொல்லிட்டு இல்லைங்க. என்னங்க
தம்பி தம்பி அவருக்கு ஒரு சின்ன கட்டி, உடல்ல சரியில்லை, சின்ன கட்டி இருக்கு அவர்.
மருந்துக்கு உடம்பு சரியில்லை.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க படுத்துறாங்கன்னு சொல்லி, அது மாதிரி எங்களை படம் படுத்துறாங்க.
இல்ல ஒரு சின்ன கட்டின.
ஏன் தம்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் தம்பி வெளியிடுவாங்க. ஏன் தம்பி அவசரப்படுறீங்க?
ரொம்ப நன்றி.
அவ்வளவுதானே?